ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலன்னா, தமிழ்நாடு அரசு ஒரு புதிய உத்தரவு போட்டிருக்காங்க. இனி இந்த பிளேஸுக்கு நீங்கள் போகணும்னா e-பாஸ் எடுத்துகிட்டு தான் போக முடியும். உயர்நீதிமன்றம் ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு உத்தரவு போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஊட்டி கொடைக்கானல் போனோம்னா இந்த e-பாஸ் நடைமுறையை வந்து ஏன் கொண்டு வரக்கூடாதுன்னு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. தமிழ்நாடு அரசு இதை முழுமையாக அமல்படுத்த சொல்லி உத்தரவும் போட்டிருந்தாங்க. தமிழ்நாடு அரசும் அதை ஃபாலோ பண்ணி ஊட்டி கொடைக்கானல் போகணும்னா கண்டிப்பாக e-பாஸ் அப்ளை பண்ணிட்டு தான் போக முடியும். நம்ம தமிழ்நாடு அரசு அமல்படுத்தினாங்க. இப்போ எப்படி வந்து ஊட்டி கொடைக்கானல் போல் வால்பாறை மலைப்பகுதிக்கும் e-பாஸ் முறையை வந்து கொண்டு வர போகிறாங்க. இது வந்து வரும் நவம்பர் 1ஆம் தேதி முதல் வால்பாறை வரும் சுற்றுலா பயணிகள்லாம் அவங்களுடைய வாகனங்களுக்கு இந்த e-பாஸ் பெற வேண்டும்ட்டு கோவை மாவட்ட ஆட்சியர் வந்து உத்தரவு போட்டிருக்காரு. நம்ம தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டமான இந்த ஊட்டி, அப்புறம் திண்டுக்கல் மாவட்டமான கொடைக்கானல் ஆகியவற்றுக்கு அடுத்தபடியாக கோவை மாவட்டம் வால்பாறை மலைப்பகுதிக்கும் அதிக அளவு பார்த்திங்கன்னா சுற்றுலா பயணிகள்லாம் வருகை தராங்க. ஏற்கனவே இந்த ஊட்டி கொடைக்கானல் பகுதிகளுக்கு செல்ல தமிழ்நாடு அரசிடம் பார்த்தீங்கன்னா e-பாஸ் பெறுவது கட்டாயம் அப்படின்னு நடைமுறையை வந்து அமல் இருக்குது. இதே போல் வால்பாறைக்கும் e-பாஸ் முறையை அமல்படுத்த வேணும்ட்டு சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த மாதம் உத்தரவிட்டிருந்தாங்க. இப்போ அந்த உத்தரவை பேஸ் பண்ணி வால்பாறைக்கும் இப்போ e-பாஸ் நடைமுறை வந்து கொண்டு வந்திருக்காங்க. நவம்பர் 1ஆம் தேதி முதல் இது கட்டாயம் சொல்லியிருக்காங்க. tnepass.tn.gov.in இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு e-பாஸ் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு தான் வால்பாறைக்கு போகிறப்ப நீ எடுத்துகிட்டு போகணும். மக்கள்லாம் சிரமம் இல்லாமல் e-பாஸ் பெறுவதற்காக இந்த வால்பாறைக்கு நியர்பை பார்த்தீங்கன்னா நிறைய பிளேஸில் வந்து சோதனை சாவடியிலையும் அந்த e-பாஸ் வந்து கொடுக்குறாங்க. அங்கே கூட நேரடியாக போய் பதிவு பண்ணி e-பாஸ் பெற்றுக்கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமாக அதே நேரத்தில் சுற்றுலா பயணிகள்லாம் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் எடுத்து செல்ல அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பிளாஸ்டிக் பொருட்கள் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமாக உள்ளூர் மக்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. உள்ளூர் மக்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் e-பாஸ் அப்ளை பண்ணணும். ஆனால் ஒன் டைம் மட்டும் அப்ளை பண்ணால் போதும். tnepass.tn.gov.in இந்த வெப்சைட்டில் போயிட்டு உள்ளூர் e-பாஸ் லோக்கலேட் e-பாஸ் என்ற இணைப்பில் போயிட்டு ஒரு முறை மட்டும் பதிவு செய்தால் போதுமானது சொல்லியிருக்காங்க. உள்ளூர் மக்களும் e-பாஸ் வந்து அப்ளை பண்ணணும். பட் ஒன் டைம் அப்ளை பண்ணால் போதும். அந்த வெப்சைட்டில் போய் பாருங்கள், tnepass.tn.gov.in. நவம்பர் 1ஆம் தேதி முதல் சுற்றுலா பயணிகள் அனைவரும் பார்த்தீங்கன்னா அவங்க வாகனங்களுக்கு இந்த e-பாஸ் பெற்றுக்கொண்டு பயணிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க. இது விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.